வருகிற மே 31ஆம் நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறோம். லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கும் ஒரு பேரணியாக இது ஒருங்கிணைக்கப்பட உள்ளது. மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை, குறிப்பாக சகோதரத்துவத்தை தேசிய அளவில் பாதுகாக்க வேண்டும், வெறுப்பு அரசியலை தவிர்க்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது. வருகிற மே 18 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை வீரவணக்க நாள். மாவட்டம் தழுவிய அளவில் ஆங்காங்கே இயக்கத் தோழர்கள் முள்ளிவாய்க்கால் இனக்கொலையில் படுகொலையான பொதுமக்களுக்கு, போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த திட்டமிட்டுள்ளோம். ஈழத்தில் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. சிங்கள குடியேற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அங்கு ஈழத் தமிழர்களுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாகவில்லை. சிங்கள இன படுகொலை இன ஆட்சியாளர்கள் ராஜபக்சே தலைமையிலான படுகொலை குற்றவாளிகள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை. பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்னும் சிங்கள ஆட்சியாளர்கள் அல்லது சர்வதேச சமூகம் ஏற்கவில்லை. ஆகவே இந்த சூழலில் ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பை, வாழ்வாதார உரிமைகளை முன்னிறுத்தி மே 18 அன்று ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்வை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்தது. காஷ்மீரிலே நடந்த பயங்கரவாத படுகொலை மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்திய மக்களிடையே சகோதரத்துவத்தை பேணி பாதுகாக்காமல் இத்தகைய பயங்கரவாதத்தை நாம் எதிர்கொள்ள முடியாது. பாஜக, RSS ஆகிய சங் பரிவார் அமைப்புகள் இந்தியர்களிடையே மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். இது இந்தியர்கள் என்கிற உணர்வோடு ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு எதிரான போக்காகும். காஷ்மீரில் நடந்த பயங்கரவாதம் இனி தொடராமல் இருக்க வேண்டுமானால் இந்தியர்கள் அனைவரும் மதம் கடந்து, சாதி கடந்து சகோதரர்களாய் ஒருங்கிணைய வேண்டிய தேவை உள்ளது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இந்த படுகொலைக்கு அரசின் தவறான கொள்கை முடிவுகளும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு அளிக்கப்பட்டிருந்த சிறப்புரிமையை ரத்து செய்ததும் மிக முக்கியமான காரணங்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. எனவே பாஜக அரசு சகோதரத்துவத்தை பேணி பாதுகாப்பதற்கு, முஸ்லிம் கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் நலன்களை பாதுகாப்பதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்கிற உணர்வை வளர்க்க வேண்டும் என்று சங் பரிவார் அமைப்புகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறது.
வக்ஃபு சட்டத்தை வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களை மீட்பதும் அதே மாதிரி அதை ஒழுங்குபடுத்துவதற்கு வந்து மத உரிமையை எந்த வகையில் மீறல என்று நமக்கு மத்திய அரசு பிரமாண பத்திரம்.
அவர்கள் நியாயப்படுத்ததான் செய்வார்கள். பிற மதங்களின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாத அரசு முஸ்லீம் மதங்களின் சொத்து நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தப் போகிறது என்கிற பெயரால் தலையீடு செய்வது செக்யூலரிசம் என்கிற மதசார்பின்மைக்கு எதிரானது. முதலில் இந்த புரிதல் பாஜக அரசுக்கு தேவைப்படுகிறது. இதைத்தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன.
இந்து மதத்திற்கும் இது போன்ற மதம் சார்ந்த சொத்துக்கள் அகில இந்திய அளவில் உள்ளன. அந்த சொத்துக்களை பராமரிப்பதும் நிர்வகிப்பதும் அந்த மதத்தை சார்ந்தவர்களின் கடமையாக இருக்கிறது. அதற்குள்ளே யாரும் தலையிட முடியாது. அதே போல இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தை முறைப்படுத்துகிற போது அது இஸ்லாமியர்களே பராமரித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் அமைய வேண்டும். ஆனால் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃபு வாரியத்திலும் வக்ஃபு கவுன்சிலிலும் இடம்பெறுவார்கள். CEO பொறுப்பிலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருப்பார்கள். சட்டப்பூர்வமான சிக்கல்கள் எழுகிற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு அதற்கு தீர்வு காண்பார் என்பது போன்ற திருத்தங்களை செய்து இஸ்லாமியரின் சொத்து நிர்வாகத்தில் சட்டத்துக்கு விரோதமான முறையில் குறுக்கீடு செய்வது சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இதை நாம் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
துணைவேந்தர்கள் பங்கேற்பதற்கு அரசு தடை விதித்து அந்த மாநாட்டை கலந்துக்க கூடாதுன்னு தமிழக அரசு சொல்லியிருக்கு. இது வந்து அவசர காலத்தை நிறைவு கூட்டுன்னு சொல்லி இப்ப ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அரசு அந்த மாதிரி அபிஷியலாக வந்து தடை வச்சாங்களா?
அவரோட கருத்தை சொல்றாரு. போலீஸை விட்டு மிரட்டுறார்கள். போலீஸ் காவலர்களை விட்டு மிரட்டி துணைவேந்தர்கள் இதை பங்கேற்காமல் தடுத்து நிறுத்துறார்.
ஆளுநர் அவர்களின் அத்துமீறல் நடவடிக்கைகளால் இது போன்ற குழப்பங்கள் உருவாகின்றன. அவர் இங்குள்ள அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாகவே அவர் ஏற்க மறுக்கிறார். இதுவரையில் வேறு எந்த ஆளுநரும் செய்யாத பல குளறுபடிகளை, ஆட்சி நிர்வாகத்திற்கு எதிரான செயல்களை தொடர்ந்து அவர் செய்து வருகிறார். அதனுடைய விளைவாகத்தான் துணைவேந்தர்கள் தன்னிச்சையாக புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற போது முதலமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு எதிராக எப்படி துணைவேந்தர்களால் இயங்க முடியும்? ஆளுநர் ரவி அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர்களால் எப்படி தேர்தலை பங்கேற்க முடியும்? ஆகவே ஆளுநர் அவர்களின் நிலைப்பாடு துணைவேந்தர்களுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை உருவாக்கியிருக்கிறது.
அவர்தான் அதற்கு காரணம், தமிழ்நாடு அரசு அல்ல. ஆகவே அவர் தன்னுடைய போக்குகளை மாற்றிக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும்.
dalit மற்றும் ஏழை மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக இந்த பல்கலைக்கழக விவகாரத்தில் அனைத்து தடைகளும் போடுறார் முதலமைச்சர். இது வந்து பிற்காலத்துல ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலா இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு ஒரு ட்விட்டர் பக்கத்துல ரவி சொல்லியிருக்காரு. dalit மற்றும் ஏழை மக்களுக்கு பயன்படும் இந்த பல்கலைக்கழக விவாதங்கள்ல இதில் அனைத்தும் தடுப்பதற்கு காரணம் வந்து ஒரு பிற்காலத்துல அரசியல் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வருதே ஒரு தடுக்கிறாரு.
அவர் திட்டமிட்டு திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே அவதூறுகளை பரப்புகிறார், ஒரு எதிரான மனநிலையை கட்டமைக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் நலன்களில் ஆளுநருக்கு அக்கறை இருப்பதைப் போலவும் முதலமைச்சருக்கு அக்கறை இல்லை என்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார். அவர் ஆளுநர் என்கிற பொறுப்பை மறந்து ஒரு அரசியல்வாதியைப் போல் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். ஆகவே அவருடைய யூகங்களை நாம் ஏற்க தேவையில்லை.
காஷ்மீர் சம்பவத்தை தொடர்ந்து இந்து நதியை வந்து இந்திய அரசு 2 நாட்களுக்குள்ள வந்து பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்கு வெளியேறணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. நீங்க கூட பாகிஸ்தான் கூட போர் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம்.
பாகிஸ்தானில் உள்ள எங்கேயுமே போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய கருத்து, பொதுவான கருத்து. இதை அவர்கள் வெறும் மத அடிப்படையிலான பிரச்சனையாக மாற்றுவதற்கு, இந்து முஸ்லீம் என்கிற அடிப்படையிலே மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார். அங்கே பயங்கரவாதம் என்பது நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஜம்மு காஷ்மீர் நிலப்பரப்பை யார் கையாளுவது, யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்பது என்கிற முரண்பாடு இந்திய எல்லையோடு ஜம்மு காஷ்மீர் இணைந்த காலத்திலிருந்து இருக்கிறது. அதனுடைய பக்க விளைவுகளாகத்தான் பயங்கரவாதங்கள் இங்கே தலைதூக்கியிருக்கின்றன. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மத அடிப்படையில் இந்த பிரச்சனைகளை பேசுகிறது, தொடர்ந்து அப்படியே அதை சித்தரிக்க முயற்சிக்கிறது.
இதன் மூலம் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு நாடு, india இந்துக்களுக்கான நாடு என்கிற ஒரு விவாதத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முயற்சியும் அவர்களிடத்திலே உள்ளது. இது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். அதன் அடிப்படையிலே அவர்கள் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை இங்கே பரப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு யுத்தம் மூழுமையானால் அப்பாவி பொதுமக்கள் தான் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். உலக அரங்கிலும் இந்தியாவுக்குரிய நன்மதிப்பு பாழாகும். அந்த கவலையிலிருந்துதான் யுத்தம் தேவையில்லை, அரசியல் ரீதியாகவே இதற்கு தீர்வு காண்பதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டு.
சார், இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு கூட வந்து ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எடுக்கணும், அதுக்காக தான் இதை முன் வைக்கணும், 2% இடஒதுக்கீடு பற்றி தான் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிலைப்பாடு.
எங்க பேசியிருக்காரு?
இப்போ இதுல சென்னையில பேச பாடல் வெளியிடுங்க.
இது இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்க அவர் ஏன் தயங்குகிறார்? இந்திய ஒன்றிய அரசுக்கு தான் இதில் முழுமையான பொறுப்பு இருக்கிறது. ஏற்கனவே பீகாரில் இது போல மாநில அரசு எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏற்கப்படவில்லை, அல்லது அது ஒரு சர்வே என்கிற அடிப்படை அளவில் தான் கணக்கில் கொள்ள முடியுமே தவிர இது ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பாக பார்க்க முடியாது என்ற கருத்து நிலவுகிறது. india முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய பிரச்சனை அல்ல, இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. எல்லா மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அரசு திட்டங்களை, நலத்திட்டங்களை, இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும். பயன்பெறாத சமூகத்தை சார்ந்தவர்கள் இதில் பயன்பெற முடியும். வாய்ப்பு மறுக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களும் இதில் பயன்பெற முடியும். ஆகவே இதை ஏன் ஒரு தேசிய பிரச்சனையாக பார்க்காமல் ஒரு மாநில பிரச்சனை என்பதை போல சுருக்கி பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே அவர்கள் பேச வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் நியாயமானது.
செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் அமைச்சர் பதவி
பொன்முடி அவதூறான பேச்சு கூட்டணி பாதிப்பு.
இது முதலமைச்சர் அது குறித்து உரிய முடிவெடுப்பார், நடவடிக்கை எடுப்பார். அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் சட்டப்பூர்வமான இந்த சிக்கல்களை திராவிட முன்னேற்ற கழகமே எதிர்கொள்ளும் என்று நான்.
சார், அண்ணா வழியில் மக்களை சந்தியுங்கள், மக்களுடன் வாழுங்கள். அதுக்காக தான் இந்த சென்னை கோவையில வந்து மாநாடு நடைபெறுது, தவெக மாநாடு. இது வந்து மக்கள் பெரும் ஆதரவு, மதுரை பூத் கமிட்டி மாநாடு நடக்குது, ஆதரவு சொல்லியிருக்காரு. இதனால அவங்க மக்களை சந்திச்சாங்க, நல்ல வரவேற்பு பெற்று சொல்லி பாருங்க.
அவங்க கட்சி வளர்ப்பதற்காக அவங்க சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். அவர்கள் வளர்க்கட்டும், வளரட்டும்.